ஹாய் நண்பால, எப்படி இருக்கிறீங்க? சந்தன காடு. இந்த காடு தாங்க ஒருத்தருடைய சொந்த வீடாக இருந்துச்சு 36 வருஷம். இந்த காட்டை பார்க்கலாம், உங்களுக்காக காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பல மிருகங்கள் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி இந்த இடத்த உங்களுக்கு காமிக்கணும்னு தான் வந்திருக்கேன். உள்ளே போய் பார்க்கலாம், இந்த இடம்லாம் எப்படி இருக்குது, இன்றைக்கி சூழல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. போய் உள்ளே பார்த்தா தான் தெரியும் இது என்ன, எந்த மாதிரியான இதில் இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்காக காட்டுறேன். மறக்காமல் நிறைய வியூஸ் போகிறதில்ல, பரவாயில்ல, ஒரு 10 பேர் பார்த்தாலும் சந்தோஷம்தான். இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அலங்காடுனா இப்படி தான் இருக்கும், எப்படின்னு பாருங்கள். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 6 மணி. எதனாவது மிருகங்கள்லாம் இறங்கி கீழே வர டைம் ஆச்சு. காட்டில் பார்த்தீங்கன்னா புளிய மரம்ன்றது காட்டு மரம் தான் ஜாஸ்தி. மிகப்பெரிய நம்ம ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாறை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே 2 ஆள் 3 ஆள் பேர் உள்ளே புகுந்து தங்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். எனக்கு முன்னாடி பாருங்க எவ்வளோ பெரிய மலை, அது மேலாம் ஏற முடியாது. நான் நேற்று ஒரு மலைக்கு போய் சாமி கும்பிடலான்னு போயிட்டு அதுவே என்னால் ஏற முடியல. மூங்கில் மரம் ஜாஸ்தியாக இருக்கு பாருங்க. இந்த மூங்கில் மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யானைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான மரம். ஏன்னா அதுங்க வந்து கரும்பு மாதிரி மூங்கில் மரத்தை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடும். அந்த ஒரு காரணத்தினால தான் மூங்கில் மரத்துக்கிட்ட போகிறதும் இல்லை, மூங்கில் மரம் இருந்தாலும் சரி. ஏன்னா கரடிகளும் ஜாஸ்திங்க இங்கே. இப்போ ஏகப்பட்ட கரடிலாம் குட்டி போட்டு வச்சிருச்சு. முன்னாவது 1 2 தான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா 30-40க்கு மேலே இருக்க மாட்டேங்குது. ஒரு சின்ன சின்ன மலையிலேயே ஒரு 30-40 இருக்குது. ஏன்னா தண்ணி வர ஓடை இது. தண்ணி வர ஓடங்கும் போது மூங்கில்லாம் ஜாஸ்தியாக முளைச்சிருக்கா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா எனக்கு முன்னாடி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதில் இண்டு முள் அந்த எதேதோ மரங்கள்லாம் இருக்குது. காட்டு மரம்லாம் நிறைய இருக்குது. அத்தி மரம் இருக்கும். மூங்கில் மரத்தை காட்டுறேன் பாருங்க. மூங்கில்லாம் உடச்சி உடச்சி கிடக்குதுங்களா. இதுதான் மூங்கில் மரம். கரடியும் சரி, ஏன்னா கரடி வந்து இதுக்கு அடியில் கிழங்குலாம் கிடைக்கும். அந்த கிழங்குக்காக தான் பறித்து சாப்பிட்றது. எவ்வளோ சுத்தமாக இருக்கும் பாருங்க. இப்போ தான் தலையுது. ஆனால் தலையிறதுனால இனிதான் வந்து யானைங்கெல்லாம் கீழே வரும். அங்கே தான் மூங்கில் மரம் இருக்குது. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்களா. மூங்கில் மரம்லாம் உடச்சி உடச்சி கிடைக்குதுங்களா. இதுங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிருக்குது. எல்லாம் காஞ்சி கிடக்குது பாருங்க உடஞ்சி. மூங்கில் மரத்தெல்லாம் அதுக்கு ரொம்ப விருப்பமான மரமும் அந்த மூங்கில் மரம் தான். எவ்வளோ பெரிய மரம் காஞ்சி உடஞ்சி கிடக்குது. இது இந்த கோண புளியா மரம்னு சொல்லுவாங்க. கோண புளியா மரம்னா நம்ம புளியங்காய் மாரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்களே அந்த காய். அப்பா முள், உனி முள். இந்த உனி முள் ஒன்றும் பண்ணாது. எவ்வளோ பெரிய பார். எனக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே தெரியாதுங்க. இதுதான் தடம். இது எது பூந்து வந்தாலும் தெரியாது. சரி ஓடு.
எனக்கு பின்னாடி ஒரு மூங்கில் மரம் பாருங்க வெடிக்குது. மணி பார்த்தீங்கன்னா 5:45. கரெக்டாக ஒரு 6:30க்கெல்லாம் வெளியே ஓடி போயிடணும். இருட்டு கட்டிடலாம். இருட்டு கட்டுச்சுன்னா என்ன வருதுன்னு தெரியாது. இங்கே ஒரு மூங்கிலுங்களா? இதுங்களா மூங்கிலுக்கு பஞ்சமே இல்லை. ஆட்டுக்காரர் வந்திருக்கிறாங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு. அவங்களெல்லாம் துரத்தி விட்டுருச்சு வெளியே. இங்கே ஒரு அருவி இருக்கும், பயங்கரமாக நல்லா தண்ணி ஊற்று செம்மையாக இருக்கும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இதை பார்க்குறதுக்கே எப்படி பயங்கரமாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்க, சரியான பிளேஸுங்க, படு பயங்கரமாக இருக்குது. எனக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இருட்டாகுதுன்னு. இந்த வனத்தில் 36 வருஷம் காடு மலைன்னு சொல்லி சுற்றி திரிஞ்சு எவ்வளோ கஷ்டம். என்னமோ சொகுசு பங்களாவில் வாழ்ந்த மாதிரியே பில்டப் பண்ணி ஏகப்பட்ட பில்டப்புங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தா உள்ளெல்லாம் இருக்க முடியாதுங்க. எல்லாம் மூங்கில் முன்னாடி பார்க்குறதுக்கே பயங்கரமாக இல்லை. சரியான அட்வென்ச்சர் ட்ரிப்பு விட பயங்கரமாக இருக்குது. நான் வந்த இடம் இதுதான். எப்படின்னு பாருங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:45. அரை மணி ஒரு 20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாகி போயிடும். இப்போ அந்த புதையை விட்டு வெளியே வந்திருக்கோம். அதுதான் தடம். அப்படியே இருட்டாகவே இருக்குது, பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. உள்ளே என்ன இருக்கும்னே தெரியாது. செங்காந்தல் மலர் இதெல்லாம் தோட்டம் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ இங்கே லைன் ஓரத்துலேயே தோட்டம் நிறைய இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் வெள்ளாமை பண்ணிக்கிட்டு காடு போட்டுக்கிட்டு. ஆனால் செங்காந்தல் மலர்லாம் போடல, எல்லாம் சோளமும் அரிமும் இது மாதிரி விரைச்சிக்கிட்டு அப்படி தான் இருக்காங்க. தெய்வமே, எதுக்கால கரடி வந்துடக்கூடாது. 100ல் தான் ஓடணும். அதுக்கிட்ட எந்த அளவுக்கு ஓட முடியுமோ அந்த அளவுக்கு ஓடிட வேண்டியதான்.
படு பயங்கரமான இடம். தண்ணி வர சவுண்டு இது கேட்குதுங்களா? சல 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 சலன்னு தண்ணி ஊற்றிட்டு இருக்கு கீழே அருவியில். இது வந்து கருக்குட்டா மரம். இதில் ஒரு பழம் வரும். இந்த பழம்லாம் பொறிச்சு சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் ஆடு மேய்க்கிறவங்க கீழே போனாங்க. ஆடு மேய்க்கிறவங்கிட்ட கேட்டு தான் வந்தேன், ஏதாவது உள்ளே இருக்குங்களான்னு. இல்லைடா போயிட்டு வாடா அப்படின்னாங்க. சரி, அதனால தான் வந்தேன். எதிர்ச்சா அந்த வாடா போடாங்கிறதெல்லாம் இங்கே இருக்கிற கிராம மக்கள் சொல்கிற ஒரு வார்த்தை தான். நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எம்மா எத்தனை வருஷமாக அந்த மரம் முளைச்சிருக்கோம். இதுதான் தடமே. இப்படியே தான் போகணும். இதுதான் வனம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது. இது மரம் உடைக்க வரங்குது, என்ன இது தெரில. அங்கே உள்ளார ஏதோ சவுண்டு கேட்குது. ஓய், எதுனாவது கத்துனோம்னா இருந்தால் ஓடிருங்கிறதுக்கு தான். கத்தும் போது பூந்து வந்துட போகுது கேட்குது. இப்படி இருட்டாக இருக்கிற இடத்த பார்த்தா தான் பயமாகுது. வெளிச்சம் இருந்தால் பரவாயில்ல, சும்மா கும்மும் இருட்டாக இருக்கும்போது பாருங்க வந்த வழி. குருவிங்க சத்தமும் இந்த இதெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குதுங்க. பெரிய மிருகத்தை சவுண்டு ஒன்றையும் காணுங்க. கீழே இந்த அளவுக்குலாம் எதுவும் வராது. அதெல்லாம் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா 7-8 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் கீழே எதுவும் கீழே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தண்ணிலாம் மேலேயே பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நிறைய இருக்குது. அப்படிங்கும்போது எதுவும் வராது கீழேலாம். சத்தமில்லாத காது கொடுத்து கேட்டிங்கன்னா தெரியும் ஏதாவது இருக்கான்னு. கத்துதுற சவுண்டு இந்த லைனில் தான் ஏதோ கத்துது மேலே. இது நாயுருவி, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வச்சு தான் மூலிகையில் இதை மந்தெல்லாம் பண்ணுவானுங்க.
இந்த மண்ணில் பாருங்க கால் தர, அது ஏதோ எல்லாம் கால் அடி வச்சு போயிருக்கு. ஆனால் சரியாக தெரியல, அழிஞ்சு போயிருக்கு. ஆனால் என்ன வந்துட்டு போச்சுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய வனம் இப்போ தெரியுதுங்களா? இதுக்குள்ளே எதுனாவது இருந்து சடா யானைங்களாம் என்ன பண்ணு, இதுக்குள்ளே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும் சத்தம் இல்லாமல். அப்படியே ஒரு செகண்டில் அப்படி கிட்ட வந்துடும். அது இருந்திருந்துன்னா எனக்கு தெரியும். அங்கேருந்து வரும்போது வாசம் அடிக்காது. மேலே இந்த பில்லு வாசம், பச்சை வாசம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா யானை லத்தி போட்டால் தான் வாசம் அடிக்குங்கிறது இல்லை. யானை ஒரு 100 அடி தூரத்தில் இருந்தாலே அந்த பில்லு சாப்பிடுதில்ல, அந்த பச்சை வாசம் அப்படியே அடிக்கும் கப்புன்னு. ஏன்னா பில்லுலேயே தெரிஞ்சுக்கிட்டு இந்த இதுலேயே தலையை தாம்பலே தெரியறதுனால நல்லாவே தெரியும். அந்த வாசமே வந்து பச்சை வாசம் குப்புன்னு அடிக்கும். இந்த கல் மேலே எப்படியே மேலே போனோம்னா மேலே ஒரு குண்டுக்கல் இருக்கும். அங்கேருந்து பார்த்தா இந்த மொத்த ஏரியாவும் தெரியும். அங்கே ஒரு அருவி இருக்கும், தலை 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 தண்ணி ஊற்றிட்டு அதை போய் பார்க்கலாம். இப்போ பாருங்க கால் தர தெரியுதுங்களா? ஏதோ போய்க்குது அங்கே ஒன்று, ஏதோ கால் அடி வச்சு போயிருக்கு. இங்கே ஒரு மரம் வெட்டியிருக்காங்க. இந்த வெட்டின மரத்தில் பாருங்கள் ஒரு குருவி கூடு கட்டிக்குது. இது சவுண்டுங்க, ஏதோ ஒரு சவுண்டு சட சட சடங்குது. அந்த ஏரியா தெரியுதுங்களா? அந்த பக்கம் தான் சவுண்டே வருது. சரி நம்ம அப்படியே போகலாம். போனால் தெரியும். நான் 6 மணி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இருக்குது. அடிக்குது பாருங்க போதே.
கருக்கட்டா மரமும் இண்டு மரம் தான் ஜாஸ்தி. இது இழந்த மரம். இந்த இழந்த காய் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சுடுதான் இருக்கும். கருப்பு கருப்பாக இருக்கும் இந்த காய். நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. இந்த வருஷம் இழந்த கா சீசனு. இது மொத்தம் கருக்குங்குது, சடசடன்னு இதை ஓடுது. நம்ம அந்த காட்டாத்து அருவிக்கு போவோமானே தெரியல. அதுக்குள்ளே இடையிலே ஓடி போயிடுவோனான்னு தெரியல. அவர் கையில் பார்த்தீங்கன்னா நல்ல துப்பாக்கி இருந்துச்சு. எதனாவது வந்தால் சுட்டு போட்டு போயிடுவார். நம்ம என்னங்க அப்படி எங்கே எடுத்துகிட்டு வரோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா இது நம்ம பழக்கப்பட்ட காடுங்கிறதுனால வந்திருக்கோம், அவ்வளோதான். அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக வராதுங்கிற தைரியத்தில். நம்ம நேரம் கெட்டு போயிருந்தால் யாருக்கு தெரியும். அங்கே ஏதோ உருவம் பெருசாக ஓடுச்சுங்க. இப்போ தான் ஆட்டுக்காரெல்லாம் வெளியில் போனாங்க, எது இல்லடான்ட்டு. இருப்பினும் டவுட்டு தான், என்ன இருக்குது எது இருக்குன்ட்டு. அவர் காட்டு மரம். இந்த பாம்பு புத்தை பார்த்தா தான் பயம். பாம்பை கண்டா பயம். எனக்கு பாம்புனாலே ஆகாது, அலர்ஜி. எனக்கு இதுங்களை கண்டாலே பிடிக்காது. கருக்குங்க. கருக்டா மரம் இதுதான், இது பேர் கருக்டா மரம்பாங்க. இவ்வளோ பெரிய மரம் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன மரமாக தான் நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் பெரிய பெரிய மரமாக இருக்குது. கரடி கால் தாரையும் பார்த்தீங்கன்னா மனுஷங்கால் தர மாதிரியே தான் இருக்கும். நம்ம அதையே பின் தொடர்ந்து போயிடவும் கூடாது.
இதுக்கு மேலே போகிறதுக்கே பயமாக இருக்குது. வண்டியும் வந்திருக்கிறேன்னா இப்போ நான் வந்துட்டு இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு, இதுக்கு மேலே இப்போ இந்த காட்டை இது எது இருக்கா என்னன்னுலாம் தெரில. ஆனால் இருந்தாலும் இதை பார்த்தாலே பயமாக இருக்குது, இருட்டாக இருக்கிறதுனால. பூந்து ஓடிடலாங்களா ஒரே ஓட்டமாக? அட நடக்கிறது நடக்கட்டும், வாங்க பார்க்கலாம். என்ன போய் வந்தால் ஓட்டம் பிடிச்சிட வேண்டியதான். இங்கே ஏதோ உள்ள என்னமோ இருக்கிற மாதிரியே தெரியுது. ஏதோ ஏதோ இருந்த மாதிரியே இருந்துச்சு நண்பா. லைட் போட்டிருக்கேன். சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த அளவுக்கு பயானது இல்லை. இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரான இடம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அருவிக்கு போயிடலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் அதுக்கு போக முடியாது போல இருக்குதே. இந்த டைமில் அருவிக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் போல இருக்குது. அப்படிங்க பங்கு பாருங்க, முன்னாடி இப்படியே புதை இருந்தால் எப்படிங்க அந்த புதையில உள்ளே பூந்து போகிறது? பாருங்க, ஆள் வர்றது ஆள் போகிறதே தெரியாது, இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த காட்டு பண்ணி வந்து பறித்து வச்சுட்டு போனது. அதெல்லாம் பறித்து அடித்து தூக்கி எஞ்சிட்டே போயிடும். வா, முள்ளு காதை கிழிக்குது. என் முன்னாடி பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய மலை. மலை மேலெல்லாம் போகல, சும்மா இந்த இதுக்குள்ளே மட்டும்தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ அங்கேருந்து மட்டும் யானை எந்திரிச்சதுன்னா எங்கே ஓடுனாலும் நான் தோணுது பின்னாடி என் வாசத்தை பிடிச்சிக்கிட்டே வரும். லைனு வரது வரைக்கும் வரும். ஓடுனா கூட விடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது என்னுடைய வாசம் பிடிச்சிருச்சு இல்லை, அது என் வாசத்தை பிடிச்சிட்டு என் பின்னாடியே லைன் ஓரத்து வரைக்கும் துரத்திக்கிட்டு வந்து லைன் ஓரத்தில் விட்டுட்டு தான் அது போகும். இந்த போய் பார்க்கலாம். தடமே இல்லை. இது ஒரு தடத்தில் போந்து போகலான்னு பார்த்தா தடமே இல்லாமல் எல்லாம் பூவெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் பூவெல்லாம் விட்டு நல்லா பளிச்சுன்னு செம்மையாக இருக்குது. கிறுக்குனாட்டு வந்து மாட்டிக்கிட்டேன் ஒத்தையில். இதில் காட்டுக்குருவி நிறைய தங்க மாட்டேங்குது. இந்த இடம் டேஞ்சர். இது இது என்ன ஊஞ்ச மரம்பாங்க. இந்த மரம்லாம் அதுங்களுக்கு அந்த பட்டை இருக்குல்ல, அந்த பட்டையை உடச்சி உடச்சி அது சாப்பிடுங்க. முன்னாடி போய் பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா இருந்ததுன்னா அருமையாக இருக்கும். அந்த 360 அதுவாக இருந்தால் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா மேலே பிடிச்சிட்டு பார்த்தோம்னா சுற்று ரவுண்டில் நல்லா அருமையாக தெரியும். இதை வச்சு வீடியோ போடுவோம். கொஞ்சம் டெவலப் ஆகட்டும் சேனல், கொஞ்சம் டெவலப் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த இதில் எடுத்து அப்லோடு பண்ணுறத பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எனக்கு முன்னாடி ஒரு மலை இருக்குது பாருங்க. அப்படியே எப்பா எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அங்கெல்லாம் போக முடியுங்களா? வாய்ப்பு இல்லை. நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைபர். அங்கே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. பண்ணி விட்டிங்கன்னா அதிக பேர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் இந்த சேனல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகும். அதை மட்டும் பண்ணுங்கள். இந்தோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் புதுசாக எதனாவது.